ஒருவேளை நீங்கள் இந்த வேலையெல்லாம் எதுவுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா ஃபோன் தொலைஞ்சவுடன் ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து உங்கள் I M E நம்பரையும் சொல்லி இந்த ஃபோன் என்னிடம் இல்லைன்றதை உறுதி செய்யுங்க. இல்லைனா பின்னாடி ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டியில் உங்கள் பிரச்சனை உங்கள் பேர் வந்து மாட்டிக்கும். ரெண்டாவது, பெட்டர் சேஃப் தேன் ஷுவர் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான்ப்பா இருக்கும்னு சொல்கிறத விட இன்னும் ரொம்ப சேஃபாகவே இருந்துடலாம் அப்படின்னா நான் சொன்ன இந்த ரெண்டு ஆப்ஷன் மூணு ஆப்ஷனையும் பண்ணிவிடுங்க. கூகுளில் போய் ஃபைண்ட் my phone அப்படின்ற ஆப்ஷனில் உங்கள் நம்பரை லிங்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த பவர் ஷட்டவுனுக்கு பாஸ்வேர்டு எனேபிள் பண்ணிவிடுங்க. மூணாவது, இந்த நேவிகேஷன் ட்ரே வந்து இன்ஆக்டிவேட் பண்ணி விட்ருங்க. லாக் ஸ்க்ரீனில் ஸ்க்ரீன் மூடி இருக்கும்போது திறந்தால் அது வராது. ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்லாம் காட்டும். அப்போ ஃபோனை உங்களை தவிர வேறு யாரும் சுவிட்ச் ஆஃபும் பண்ண முடியாது, இன்ஆக்டிவேட்டும் பண்ண முடியாதுன்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் தப்பிச்சிரும். ஸோ இந்த செய்திகள், இந்த naonia gang, இதை பற்றின அவேர்னஸோடு இருங்க. அது எல்லாத்தையும் விட உங்கள் ஃபோனை நீங்கள் பத்திரமா பாதுகாப்பதற்கு உண்டான வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும், ட்ராக் பண்ண முடியலனாலும் உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்றதையும் நான் சொல்லியிருக்கிறேன்.